என் அன்பு தங்கமே, உன்னோடு தனிமையில் பேச வேண்டும் என்று உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் எனக்காக நீ ஐந்து நிமிடம் ஒதுக்குவாயானால் ஐந்து மணி நேரத்திற்குள்ளாக நீ விரும்புகின்ற நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வந்துவிடும். என் பிள்ளையே, அம்மா உன்னை தனிமையில் பேசச் சொல்கிறேன் என்ற உடனேயே என் பிள்ளை உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக மிக பெரியதொரு சந்தோஷம் வந்திருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை நம் தாயானவள் நமக்கு நிச்சயமாக சொல்லிவிடுவாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்திருக்கும். இந்த நம்பிக்கையை உனக்குள் இந்த வராகியானவள் முழுமையாக வரவழைத்து விட்ட பிறகுதான் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இப்பொழுதெல்லாம் என் பிள்ளை இந்த தாயானவள் என்னை அதிகமாக நம்ப தொடங்கி இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்க நடக்கத்தான் இந்த தாயானவள் நான் இருப்பதை உணரத் தொடங்கி இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்கத்தானே செய்யும். அதைத்தான் இன்று நான் நடத்திவிட வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, மனம் கலங்கி நிற்காதே. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நான் இப்பொழுது உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். எந்த விஷயங்கள் நடந்தாலும் சரி, உனக்கென்று இருக்கின்ற சில நல்ல விஷயங்களை நீ தெளிவாக இனிமேல் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் நான் உன் வாழ்க்கைக்காக பல நல்ல விஷயங்களை செய்ய தொடங்கி இருக்கின்றேன். அதில் ஒவ்வொன்றையும் நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது உன்னுடைய மனது எந்த அளவிற்கு சந்தோஷம் அடையும் என்பதனை நான் நிச்சயமாக அறிவேன். இந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் இந்த அம்மா இப்பொழுது உன்னோடு தனிமையில் பேசுகின்றேன். தனிமை என்றவுடன் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? தனிமையில் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ என்னிடத்தில் கேட்டால் மட்டும்தான் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளையே, உண்மையான விஷயங்கள் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று தெரிந்துவிட்டால் சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் அவர்களினுடைய பொறாமை எண்ணங்களால் அதை உனக்கு நடக்காமல் செய்து விடுவார்கள். அதுதான் உண்மை. அதனால்தான் இந்த வராகி உன்னோடு தனிமையில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, தனிமையில் நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற உண்மையான சம்பவத்தை மட்டும்தான் எடுத்துச் சொல்வேன்.
என் பிள்ளை, மற்றவர்களுக்கு இது தெரிந்துவிட்டது என்றால் ஏதாவது ஒரு வகையில் இதை கெடுப்பதற்கான முயற்சிகளை அவர்கள் செய்ய தொடங்கி விடுவார்கள். என் பிள்ளைக்கு எதுவும் நடக்கக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருந்து விடுவார்கள். அதனால் இனியாவது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் உனக்கானது என்பதனை உண்மையாக புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க தொடங்க வேண்டும். நான் உன் வாழ்க்கையில் நடப்பதை உனக்கு முழுமையாக சொல்கின்றேன். உனக்கான விஷயங்களை நான் தெளிவாக எடுத்துரைக்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற அத்தனை சந்தேகங்களையும் போக்கி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகள் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதை எண்ணி கவலைப்படாமல் இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாலே போதும். எப்பொழுதுமே உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, ஒருவருக்கு நல்லது நடக்கிறது என்றால் உடனே இவர்களுக்குள் ஏற்படுகின்ற மாற்றம் என்னவெல்லாம் தெரியுமா? நல்லது மட்டும் இங்கு யாருக்கும் நடந்துவிடக்கூடாது. நல்ல விஷயங்கள் மட்டும் இங்கு யார் வாழ்க்கையிலும் நடந்துவிடக்கூடாது. அப்படி நடந்துவிட்டது என்றால் அதில் அவர்களுக்கு சந்தோஷம் பறி போய்விடும். இப்பேற்பட்ட மனிதர்கள் இருக்கின்ற உலகத்தில் எல்லாவற்றையுமே தனிமையாகத்தான் செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தனிமையாகத்தான் யோசிக்க வேண்டியதாக இருக்கின்றது. தனித்து நின்று நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எத்தனை பலன்களை கொடுக்கும் என்பதனை இனிமேல் நீ காணத்தானே போகின்றாய். எந்த சூழ்நிலை எந்த விஷயத்தை உனக்கு கொடுக்கும் பொழுது மற்றவர்களால் பறிக்கப்பட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, எல்லாவற்றையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை நீ பெற்றுக்கொள்ள துணிச்சலோடு நில். உனக்கானது எனும் பொழுது அது உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என் பிள்ளைக்கான மனநிறைவினை நான் கொடுக்க வேண்டி என்னாலும் சில விஷயங்களை செய்கின்றேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. முழுமையாக உன்னை தொட்டுவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளையே, இத்தனை காலம் நீ கொண்ட உன்னுடைய ஏக்கங்கள், இத்தனை காலம் நீ வேண்டி நின்ற விஷயங்கள் என்று எல்லாமும் உனக்கானதாக மாறப்போகின்றது.
எதற்காக கலங்கி நின்றாயோ, எதை நினைத்து வேதனைப்பட்டாயோ அதையெல்லாம் இனிமேல் நீ மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம். யாருக்காகவும் வருந்தாதே, யாருடைய வாழ்க்கைக்காகவும் நீ வேதனைப்படாதே. ஏனென்றால் உனக்கு ஒரு பிரச்சனை என்ற ஒன்று வந்தால் அன்று இவர்கள் எல்லாம் உன்னை கண்டு கொள்ளாமல் விட்டவர்கள், நீ படுகின்ற பாட்டை எல்லாம் பார்த்து ரசித்தவர்கள். இவர்களுக்காக எதையும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என் பிள்ளையே. அதனால் இதையெல்லாம் சரியாக இந்த வாழ்க்கையில் தெரிந்து, நடக்கவிருக்கின்ற நன்மைகளை சரியாக புரிந்து, எதை வேண்டுமானாலும் இனி இந்த வாழ்க்கையில் செய்துவிடலாம் என்கின்ற நம்பிக்கையோடு உனக்கான நல்ல விஷயங்களை நோக்கி உன் பயணத்தை சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு வெற்றி உறுதி என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் வரும்பொழுது நீ கண்கலங்கி நின்றாயோ அதுவெல்லாம் இனி உனக்கு மனமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். மனமகிழ்ச்சியான நேரம் உன் வாழ்க்கையில் வர தொடங்கி இருக்கின்றது. மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னை விட்டு தானாகவே நீங்கும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நானும் பார்க்கத்தானே போகின்றேன். ஏனென்றால் இனி தரவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வராகி என்னால் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றப்படக்கூடியதாக இருக்கும். நான் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்திலிருந்து மற்றவர்களை தட்டி பறிக்க விட்டுவிட மாட்டேன். எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கும் வாழ்க்கையில் நான் கொடுக்க முன்வந்து விட மாட்டேன். உனக்கானதை உன் கைகளில் ஒப்படைக்க நான் எப்பொழுதும் முன் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கை தருவது உனக்கு சந்தோஷமா அல்லது வேதனையா என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டால் அதன் பிறகு வருகின்ற நல்லவற்றை எல்லாம் நீ தெளிவாக உணரத் தொடங்கி விடுவாய். ஏனென்றால் வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் இன்மையால் தான் என் குழந்தை பலவிதமான கஷ்டங்களை நீ தாங்கி நின்றாய். என் பிள்ளை இனிமேல் அந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து இது என்ன என்று நீ புரிந்து கொள்வாய். அந்த அளவிற்கு உனக்குள் தெளிவை நான் கொடுக்கின்றேன். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நான் தருகின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எது போனாலும் சரி, இந்த வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை கஷ்டங்களையும் கடந்து நீ நல்லதொரு நிலையை அடைய வேண்டும். நல்ல சூழ்நிலைகளை எல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த வராகி உடனிருந்து உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொண்டாலே போதும். அம்மா நினைத்த விஷயத்தை சாதித்து காட்டுவேன். அதுவும் என் பிள்ளைக்கு ஒரு வாக்கு கொடுத்து விட்ட பிறகு அதை நான் ஒரு பொழுதும் நிறைவேற்றாமல் விட்டுவிட மாட்டேன். இனி நடக்கவிருக்கின்ற நன்மைகளை நல்லபடியாக எதிர்நோக்க வேண்டும். இனி வரவிருக்கின்ற சந்தோஷங்களை என் பிள்ளை முழுமையாக நீ எதிர்கொள்ள வேண்டும்.
என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தினாலும் சரி, அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்து உனக்கான வெற்றியை மட்டும் உன்னுடைய கவனத்தில் கொண்டிருந்தால் போதும். இந்த வராகி தரப்போகின்ற வெற்றி யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிந்தால் இவர்கள் உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தந்து விடுவார்கள். இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை நிச்சயமாக பின்தொடர்ந்து வரும். உனக்கு கிடைக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை இங்கு யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத பொழுது உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் தொடங்கிவிட்டால் நிச்சயமாக யாரும் இதனை முழுமையாக அனுபவிக்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இனிமேலாவது எந்த ஒரு செயலையும் என் பிள்ளை நீ பெரிதாக வெளிக்காட்டி கொள்ளாமல் அமைதியாக இருந்து செய்து முடித்துவிட்ட பிறகு அது வெளியில் தெரியும்படி நீ நடந்து கொண்டால் போதும். நிச்சயமாக இனி என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை மட்டுமே கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.